அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்படைப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 1213. தலைப்பு அல்லாஹுவின் அருளும் அன்பும், தொடர் 22. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, தோற்றுவாய் என்று சொல்லக்கூடிய சூரத்துல் ஃபாத்திஹா முதலாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7 வசனங்களை இறக்கி அருளினான். அதிலே 5 முதல் 7 வரை உள்ள 5, 6, 7 3 வசனங்கள். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேர்வழியில் நடத்துவாயாக. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி, அது உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் அல்ல, நெறி தவறியோர் வழியும் அல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருளால், அவருடைய நியமத்தால் நமக்கு இந்த நேர்வழி கிடைத்திருக்கிறது. இந்த நேர்வழியை பின்பற்றி தொடர்ந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்விடமே அந்த நேர்வழியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவனிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டுபவனே, என்னை உன்னுடைய தீனில் உறுதியாக்கி வைப்பாயாக, நிலைக்க வைப்பாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்திருக்கின்றார்கள். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருள் எத்தகையதென்றால், அவனுடைய மகத்துவம் எத்தகையதென்றால், வக்க ஐயம் மின் தாபத்தில் லா தஹ்மிலு ரிஸ்கஹா அல்லாஹு யர்சுகுஹா வ இய்யாக்கும் வஹுவ ஸமீஉல் அலீம். அன்றையும் பூமியில் உள்ள எத்தனையோ பிராணிகள் தங்கள் உணவை சுமந்து கொண்டு தெரிவதில்லை. அவற்றிற்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தான் அவனுடைய அருளால் உணவளிக்கின்றான். இன்னும் அவன் யாவற்றையும் செவி மடுப்பவனாகவும் நன்கு அறிபவனாகவும் இருக்கின்றான். 29வது அத்தியாயம் 60வது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நரகமும் சொர்க்கமும் வாக்குவாதம் செய்து கொண்டன என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நரகமும் சொர்க்கமும் வாக்குவாதம் செய்து கொண்டன.
நரகம், நெருப்பு, அக்கிரமக்காரர்களும் ஆணவம் கொண்டவர்களுமே என்னுள் நுழைவார்கள் என்று சொன்னது. சொர்க்கம் பலவீனர்களும் ஏழைகளுமே எனக்குள் நுழைவார்கள் என்று சொன்னது. அப்போது வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் நரகத்திடம், நீ எனது வேதனை, உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு வேதனை கொடுக்கிறேன் என்றும், சொர்க்கத்திடம் நீ எனது பேரருள், உன் மூலம் நான் நாடியவர்களுக்கு அருள் புரிகிறேன் என்றும் கூறினான். பிறகு இரண்டையும் நோக்கி, உங்களில் ஒவ்வொன்றையும் நரகமாகிய சொர்க்கமாகிய உங்களில் ஒவ்வொன்றையும் நிரப்புபவர்கள் மனிதர்களிடையே உள்ளனர் என்று கூறினான். இச்செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5469வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, வாழ்வதற்கும் வசிப்பதற்கும் மிகவும் கெட்ட இடமான நரகத்திற்கு நாம் சென்றுவிடக்கூடாது. இந்த நரகம் குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையில் நரகவாசிகளை நரகத்திலே நிறைத்து அதற்கு பிறகு அல்லாஹ் கேட்கின்றான் நரகத்தை பார்த்து, யௌம நகூலு லிஜஹன்னம கலிஹிம் தலஅதி வனகூலு ஹல் மின் மஸீத். நரகத்தை நோக்கி நீ நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்கும். நரகத்தை நோக்கி நீ நிறைந்து விட்டாயா என்று நாம் கேட்டு அதற்கு அந்த நரகம் இன்னும் அதிகமாக ஏதும் இருக்கிறதா என்று கேட்கும் அந்நாளை இறை தூதரே அவர்களுக்கு நினைவுறுத்துவீராக. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, பெரும்பாலானவர்கள் நரகத்திற்குத்தான் செல்லப் போகிறார்கள். ஆனால் பெரும்பாலானவர்கள், மிக அதிகமானவர்கள் நரகத்திற்கு சென்ற பிறகும் நரகம் இன்னும் ஏதும் இருக்கிறதா என்று கேட்கும் என்று சொன்னால் அது எவ்வளோ பெரிய விசாலமான அல்லாஹுடைய படைப்பு. வேதனைப்படுத்துவதற்காகவே அல்லாஹ் படைத்திருக்கின்ற அந்த படைப்பு தான் நரகம். நரகத்தை விட்டும் நாம் தொலைவிலாக்கப்பட வேண்டும், தூரமாக்கப்பட வேண்டும். இன்னும் அல்லாஹ் சொல்கிறேன், وَأُزْلِفَتِ الْجَنَّةُ لِلْمُتَّقِينَ غَيْرَ بَعِيدٍ هَذَا مَا تُوعَدُونَ لِكُلِّ أَوَّابٍ حَفِيظٍ مَنْ خَشِيَ الرَّحْمَنَ بِالْغَيْبِ وَجَاءَ بِقَلْبٍ مُنِيبٍ. அன்றையும் அந்நாளில் இரையச்சமுடையவர்களுக்கு சொர்க்கம் தொலைவில்லாத நிலையில் மிகவும் சமீபமாக்கப்படும். இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டதான சொர்க்கமாகும். அல்லாஹ்வின்பால் மீளுகின்ற பாவத்தை, அல்லாஹ்வின்பால் மீளுகின்ற பாவத்தை தவிர்த்து பேணி நடந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் இது உரியது. அல்லாஹ்வின்பால் மீள்வதற்காக பாவத்தை விட்டு தவிர்ந்து நடந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் இது உரியதாகும். எவர் மறைவிலும் அந்தரங்கத்திலும் அளவற்ற அருளாளனை அஞ்சி பயந்து அவனையே முற்றிலும் நோக்கிய இதயத்துடன் வந்தாரோ அவருக்கு இசுகபோகம் வாக்களிக்கப்பட்டிருக்கிறது.
சாந்தியுடன் இஸ்வர்க்கத்தில் பிரவேசியுங்கள், இதுதான் நிரந்தரமான நாளாகும் என்று அவர்களுக்கு கூறப்படும். அது மட்டுமல்ல, அவர்கள் விரும்பியதெல்லாம் அதில் அவர்களுக்கு இருக்கிறது, இன்னும் அதற்கு அதிகமும் நம்மிடம் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 50வது அத்தியாயம் 30வது வசனத்திலிருந்து 35வது வசனம் வரை இவ்வாறு கூறுகின்றான். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களை, சோதனை மிக்க இந்த வாழ்க்கையிலே பாவத்தை வெறுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹுக்கு முற்றிலும் வழிபட்டு நடக்கக்கூடியவர்களாக, அவனுடைய அருளுக்கும் அன்புக்கும் மன்னிப்புக்கும் சொர்க்கத்துக்கும் உரியவர்களாக வல்ல அல்லாஹ் நம்மை ஆக்கிக்கொள்ள வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.